தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காளியம்மாள் புதிய அமைப்பை துவங்குகிறார். காளியம்மாள் புதிய அமைப்பை துவங்குகிறார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். காளியம்மாள் இவர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி பல மாதங்கள் ஆகிவிட்டது. பல கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து விட்டதாக கூறப்படுகிறது. விரைவில் பொறுப்புகள் அறிவிக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் விடுதலை சிறுத்தை கட்சியும் காளியம்மாளுடன் பேச்சுவார்த்தை நடத்தியது. தற்பொழுது காளியம்மாள் அரசியல் கட்சியில் இணைந்தாலும் கூட தனிப்பட்ட முறையில் ஒரு புதிய அமைப்பை துவங்க முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது மீனவர் நலனுக்காக ஒரு புதிய அமைப்பை துவங்குகிறார். இவர் மீனவர் சமூகத்தை சார்ந்தவர். மீனவர் சமூகத்தை சார்ந்தவர்கள் அடிக்கடி சிங்கள கடற்படையால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிறார்கள். நடவடிக்கை எடுக்கப்படுவது கிடையாது. அதுக்கு நிரந்தர தீர்வு எதுவும் இல்லை. இந்த சூழ்நிலையில் மீனவர்களுக்காக போராடுவதற்காக தனியாக ஒரு புதிய அமைப்பை காளியம்மாள் ஏற்படுத்த உள்ளார். அதற்கு அவர் தலைமை தாங்கி நடத்த உள்ளார். தமிழகம் முழுவதும் உள்ள மீனவர்களை ஒருங்கிணைத்து இந்த அமைப்பை தொடங்க உள்ளார். அவர் தனி அமைப்பு நடத்தினாலும் கூட ஏதாவது ஒரு அரசியல் கட்சியில் சேர்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தில் சேர்ந்து விட்டார் என்று கூறப்படுகிறது. இது சம்பந்தமான வெளிப்படையான அறிவிப்புகள் எதுவும் வரவில்லை. இன்னும் ஒரு சில நாட்களில் அவர் எந்த கட்சியில் இணைகிறார் என்ற தகவல் வந்துவிடும். ஆனால் தற்பொழுது மீனவர்கள் நலனுக்காக புதிய அமைப்பை துவங்க உள்ளதாக கூறப்படுகிறது. காளியம்மாள் பணி சிறக்க வாழ்த்துவோம்.